தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை கர்நாடக அரசு தீவிரப்படுத்தி இருப்பது கவலை அளிக்கிறது என பாமக தலைவர் அன்புமணி வேதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாவேந்தர், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். மேகதாது அணை தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து காவேரியின் குறுக்கே புதிய அணையை கட்டுவதற்காக கர்நாடக அரசு தீவிரம் காட்டி வருவதாகவும், இது தொடர்பான கவலை காவேரி பாசன மாவட்ட விவசாயிகள் எதிரொலிக்கிற நிலையில இது குறித்து எந்த ஒரு கவலையும் உழவர் நலனின் அக்கறையும் இல்லாமல் திமுக அரசு செயல்படுவதாக பாமகவினுடைய தலைவர் அன்புமணி வந்து இப்போ அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் இது தொடர்பான அறிக்கையில கூறியிருக்கக்கூடிய தகவலை பாத்தீங்கன்னா, காவேரி ஆற்றில் மேகதாது என்ற இடத்தில் அணை கட்டுவதற்காக முடிவு செய்துள்ள கர்நாடக அரசு அதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து மத்திய அரசிடம் தாக்கல் செய்தது. மத்திய நீர்வளத்துறை நீர்வள ஆணையம், காவேரி மேலாண்மை ஆணையம் ஆகிய அந்த புதிய ஆணையை திட்ட அறிக்கையும் குறித்து ஆய்வு செய்வதற்காக தடை விதிக்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை விடுத்தது. இது தொடர்பாக கடந்த 13ஆம் நாள் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்த அந்த தீர்ப்பில் பார்த்தோமானால் இது தொடர்பாக தமிழ்நாட்டிற்கு பெரும் பின்னடைவு இருப்பதாகவும், காவேரி விவகாரத்தில் மத்திய அரசு, கர்நாடக அரசு ஆகியவற்றின் கடந்த கால அணுகுமுறையை அறிந்தவர்கள் தயக்கமின்றி ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் திமுக அரசு வழக்கம் போல அமைதி காத்து உரிமைகளை தாரை வார்க்க தயாராகி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம உச்ச நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து மேகதாது அணை கட்டுவதற்கான பணிகளை கர்நாடக அரசு வேகப்படுத்தியுள்ளதாகவும், மேகதாது அணை தொடர்பாக கர்நாடகா நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளிடம் கடந்த 18ஆம் தேதி கலந்தாய்வு நடத்திய அம்மாநில துணை முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான TK Sivasankar Mekedatu அணை கட்டுவதற்காக ஏற்கனவே விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள போதிலும் அதில் உள்ள சில குறைகளை களைத்து புதிய திட்ட அறிக்கை விரைவில் தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அணை கட்டுவதற்கான தொடங்கப்பட்ட பணிகளை மேற்கொள்ள களத்தில் புதிய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இன்னொரு புறம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா டெல்லி சென்று பிரதமர் narendra modi அவர்களை சந்தித்து மேகதாது அணை கட்டுவதற்காக விரைவாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். காவேரியின் குறுக்கே புதிய அணை கட்டுவதில் கர்நாடக அரசு எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுவதாகவும் உறுதியாகவும் இருக்கிறது என்பதை இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அம்மாநில முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தொடர்ந்து இந்த மேகதாது அணை விவகாரத்தில் தீவிரம் காட்டி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதை தொடர்ந்து கர்நாடகா ஆட்சியாளர்கள் எடுத்து வரும் நடவடிக்கைகள் காவேரி பாசன மாவட்ட உழவர்களின் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவிரி பாசன மாவட்டங்களில் நேற்று நடைபெற்ற உழவர்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய உழவர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் காவேரியின் குறுக்கே புதிய அணை கட்டுப்படுவதை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் பங்கேற்ற உழவர்களின் அமைப்பு தலைவர்கள் மாவட்ட வருவாய் அலுவலர்களின் கால்களில் விழுந்து மறுபடி மாற்றியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே வலியுறுத்தியதை போன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்யுமாறு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் உழவர்கள் தெரிவித்துள்ள கவலையும் அச்சமும் அர்த்தமுள்ளதாக இருப்பதாக இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கர்நாடகாவில் காவேரி மற்றும் துணை நதிகளில் குறுக்கே இப்போது உள்ள அணைகளின் கொள்ளளவு பாத்தீங்கன்னா 114.54 TMC ஆகும். இவ்வளவு நீர் தேக்க வைக்கக்கூடிய நிலையில இவ்வளவு கொள்ளளவு அணைகள் இருக்கும் போது கர்நாடகா வந்து தமிழகத்திற்கு தண்ணி தரவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக 70 TMC கொள்ளளவு மேகதாது அணையை கட்டப்பட்டால் கர்நாடகா அணைகளில் கொள்ளளவு பாத்தீங்கன்னா 184 TMC ஆகும். இது பாத்தீங்கன்னா மேட்டூர் அணை கொள்ளளவை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு தண்ணீரை கர்நாடக அரசு தேக்கி வைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஏற்கனவே தண்ணி தர மறுக்கக்கூடிய கர்நாடக அரசு தற்போது இது போன்ற 184 TMC கொள்ளளவு கொண்ட பகுதிகளை கட்டமைத்தால் தமிழகத்திற்கு எப்போது தண்ணி வரும் என்கின்ற கேள்வியும் இந்த அறிக்கையின் வாயிலாக எழுப்பப்பட்டிருக்கிறது. இதில் அடுத்த கட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து இதில் அடுத்த கட்டமாக தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்பது குறித்து முதலமைச்சர் mkstalin இன்று வரை வாய் திறக்காமல் இருப்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அப்படியாக இருக்கிறது என இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் ஒப்புதல் இல்லாமல் மேகதாது அணையை கர்நாடகத்தால் கட்ட முடியாது என்று கூறியதுடன் நீர்வளத்துறை அமைச்சர் அவரது கடமையை முடித்துக் கொண்டார். மத்திய நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த உமா பாரதி தமிழ்நாட்டின் ஒப்புதல் இல்லாமல் மேகதாது அணைக்கான விரிவான திட்ட அறிக்கையை
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.